கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து புது புது சர்ப்ரைசஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து சில இடத்துக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த இடத்துக்கு போகாமல் வேற ஏதோ இடம் பிளான் பண்ணி போவீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு புது விஷயங்கள் நடக்கும், அந்த இடத்துல புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், புது மக்களை மீட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஸோ அந்த புதுசாக மீட் பண்ணுற மக்கள் வந்து முன்னாடி மீட் பண்ணி இருந்தவங்களோட இப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது ஒரு பிஸ்னஸ் மீட்டாக இருக்கலாம், ஒரு வேலை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இன்டர்வியூ வந்து முன்னாடி நடந்த இன்டர்வியூவை விட இந்த டைம் பீரியடில் நடக்கிற இன்டர்வியூ உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ முன்னாடி பிளான்டை விட அன்பிளான்டாக நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஹாப்பினஸையும் லைஃப்பில் மாற்றங்களையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.